அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் உனக்கு செவி கொடுக்கிற தேவன், உனக்கு இரக்கம் செய்கிற தேவன், உனக்கு உத்தரவு அருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு செவி கொடுக்கிற, உனக்கு இரக்கம் செய்கிற, உனக்கு உத்தரவு அருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமானகதர போஷபல அகுந்துரியால துரிமி கபலகதரியான் துரி மனகோலதலபோ மினிகாலதன மோஷபால் அகோந்துரி ஹாலதுரி வீக்கெபிரி ஹந்துரி மனகதலபோ ரீகலகாலதல போஷபால் அகுதூரி ஹாலதுரி விக்கிபிரி காந்துரி மனகதலபோ தீமனகாலதல போஷபால் அகுத்தனி ஹாத்துனி மக்கபலகதுரியாந்துரி மனகதலபோ ரீகபோ ருகலர போஷபால் அகுதுரி ஹாலதுரி மேக்கபர ஹுந்தலபோ தீமனகாலதல போஷபால் அகுந்துனி ஹானதுன்னே மேக்கபலகதுரி யானதன மோக்கபலகதுரி மனகதலபோ நிமோ நகாலதல மோக்கபலகது நியானது நீ மேக்கபனகதனமோ தீகலாத ரபோஷபல குந்துரியால துரி மேக்கபரகதலபோ தீக்கபரகதர போஷமனக துரியாந்துரி மனகதலபோ தீமி நிகாலதல போஷபல குதுரியால துரி மேக்கபரகந்தனமோ மினிகோலதன மாக்கபது மீனிகலகதனமோ. ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் உன்னை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனாலதர ஹந்துரி மனகதலபோ உனக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனாலதர போதுரி ஹந்துரி மனகதலபோ உனக்கு இரக்கம் செய்யும்படியாய் காத்திருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீகாலதர ஹந்துரி மனகதலபோ உனக்கு உத்தரவருளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனகாலத நிகந்துரி மனகதனமோ நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மானலாத ரபோஷபலகுதுரியானது நீ மக்கபனகதனமோ நிணத்தையும் கொழுப்பையும் உண்டதை போல உன் ஆத்துமாவை திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மனாலதன மோஷபலகதுனியா துணி மனகதலபோ என்னுடைய மகிமையினால் என்னுடைய வல்லமையினால் உன்னை நிரப்புகிற தேவனாயிருக்கிறேனே. தீகாலத ரபோஷப ரதூரி மினிகாலதலபோ தீமனகுந்தலகாது நமோக்கபலகதுனியானதன மோக்கபனகதினியாதனமோ. எதை குறித்தும் கலங்காதிருப்பாயாக, என்னையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக. நீ மனாலத ரபோதுரீகந்துரி மனகதலபோ உன் கைகளை போருக்கும் உன் விரல்களை யுத்தத்திற்கும் நான் பழக்கு வைக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீமனாலதர போஷபரக துரியாந்துரி மனகதலபோ நீமனாலதர ஹந்துரி மனாதரமோ. இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி ரீமோ நகலாத ரபோஷபால் அகுந்துரி மனகதரபோ தியாலதரஹாதுரி மினிகந்துனி மனகதலபோ குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். நீம நகாலத நகோஷபரகதரபோ கலங்காதிருப்பாயாக, உண்மையாய் என்னையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரை நோக்கி உண்மையாய் நீ கூப்பிடும் போது உனக்கு அவர் செவி கொடுக்கிற தேவன், உனக்கு இரக்கம் செய்கிற தேவன், உனக்கு உத்தரவு அருளுகிற தேவன், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிக்கிற தேவன். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போகாமல் தேவனையே நோக்கி கூப்பிடும் போது அவர் உன்னை விடுவிக்கிற தேவன். நிணத்தையும் கொழுப்பையும் உண்டதை போல உன் ஆத்துமாவை திருப்தியாக்குகிற தேவன். அவருடைய மகிமையினால் வல்லமையினால் உன்னை நிரப்புகிற தேவன். உன் கைகளை போருக்கும் உன் விரல்களை யுத்தத்திற்கும் பழக்குவிக்கிற தேவன். இதோ உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன் என்கிறார். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி நீ குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் என்று தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, எதை குறித்தும் நீ கலங்காதிருப்பாயாக. உண்மையாய் தேவனையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக. இதோ உனக்கு உதவி செய்கிற, உத்தரவு அருளுகிற, இரக்கம் செய்கிற, உனக்கு செவி கொடுக்கிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன் தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாமல் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் உம்மையே நோக்கி கூப்பிடும் போது நீர் செவி கொடுத்து இரக்கம் செய்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு உத்தரவு அருளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்திருக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு ராஜா உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. தீம நகாலத ரபோஷப லகுந்து நிஹானத நமோகப லீதினி மனத ரபோஷப லகத நமோ தியாந்த லகத நமோகப லகத லபோது ரிஹாலத ரபோஷப லகத ரபோ தீமி நிகந்த லகத நமோகப லகலத லபோஷப லகுது ரிஹாலத லபோ ரிமக்கபோ ரகந்த லகாதுர வாக்கப லகத லபோ ரீமனகத ரபோஷப லகுந்தரகத ரமோகப லிஹாலத லபோது ரிஹந்துரி மனகத லபோ தீம நகாலத லபோஷப ரகது ரிஹந்துரி மனகத லபோ ரிமக்கபோ ரகந்துரி மனகத லிஹாத்துரி மனகத லபோ ரிஷமக்கபோ ரகலத லபோ ரீமனகத லபோ ரிஹந்துரி மனகத.
தலபோ ரீமானதர போஷபல ஹுந்தனகதன மாக்கப தியாலதல போது நீமனகதர போது ரிஅந்து ரீமனகதலபோ நீமானகதர போஷபல கதுரியாலதுரி மெக்கபனகதனமோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஆபத்து காலத்தில் ஒருபோது சோர்ந்து போகாதபடிக்கு, கலங்கி போகாதபடிக்கு ராஜா, உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் ரீம நாலதர போஷபலகதரபோ உம்முடைய பிள்ளைகளுக்கு செவி கொடுக்கிற, இரக்கம் செய்கிற, உத்தரவு அருளுகிற, ஆபத்து காலத்தில் அப்பா கடந்து வந்து விடுவிக்கிற ரீம நாலதர போஷப லகுதுரியானதனமோ நிணத்தையும் கொழுப்பையும் உண்டதை போல உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிற நீம நகாலதன மோக்கப நகது நீம நகதனமோ உம்முடைய பிள்ளைகளை மகிமையினால் வல்லமையினால் நிரப்புகிற ரீம நகாலதர போஷ பலகதரமோ உம்முடைய பிள்ளைகளுடைய கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்திற்கும் பழக்குவிக்கிற ரீம நாலதர போஷ பலகுந்து நீம நகதலமோ தியாலதர போஷ மனகதரமோ இதோ போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாக்குகிற, மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுகிற அப்பா உருவாக்குகிற ரீம நாலதர போக்கபரகதரபோ ரீமி நீதி நீ மேக்கபோ லகந்துணி மனகதலபோ உம்மையே உண்மையாய் நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் ரீபோ லதரபோ ஷபரகதரபோ எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் தகப்பனே என்னை காண்கிற தேவன் என்று ராஜா உமக்கு பயந்து தகப்பனே யோசேப்பை போல உமக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழ்கிற பிள்ளைகளாய் ரியோலதரபோ கபரகதரபோ தீமி நீகலகதன மாக்கபது நமானதன மோஷபலகதரபோ தீமி நீக்கபரகம் துணி மனகதரபோ உம்மிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள தகுதியான பாத்திரங்களாய் ரியாலதரபோ ஷமனகதரபோ கமானகதரபோ ரீமநாத நகந்துணி மனகதரபோ சாத்தானை எதிர்த்து தகப்பனே ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் சாத்தானுடைய தந்திரங்களை முறியடித்து ரீபாலதரபோ ஷபரகதரபோ ரீமிக்கபானகதரபோ அவனுடைய சூழ்ச்சிகளை மேற்கொண்டு ராஜா ரீம நாலதரபோ ஷபலகதரபோ எப்போதும் அப்பா உம்முடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளாய் ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறவர்களாய் ரீமா நதரபோ ஷபலதுர மானதர ஹோது ரீ பாக்க போலகலதல போக்கதி நிகாந்து நீமனகதலபோ மினிஹோலதர பாஷபல ஹுந்தரஹாது நீமேக்கமனகதனமோ ரீமா நதரபோ ஷப கமானகதரபோ தியாலதரி மீக்கபோ ரகந்தனமோ நீமனகாலதல போஷபால ஹுந்துனியானதனமோ நீ வாக்கபாருகதர போக்கபரகு துரிமனகதரபோ இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உமோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவளாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக, இரக்கம் செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும், சிங்கப்பூர் தேசத்தையும் அப்பா, குடும்பங்களையும் ஆத்துமாக்களையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு, ஆத்துமாக்களுக்கு, குடும்பங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. கண்ணோக்கி பாருங்கப்பா. நன்மை நாட்களை கிருபையாய் கண்டு கொள்ளட்டும் ராஜா. உம்மையே நோக்கி பார்த்து பிழைத்திருப்பார்களாக தகப்பனே. அப்பா, ஆக்கினை தீர்ப்புக்கு நேராக செல்லாதபடிக்கு, பாதாளத்துக்கு நரகத்துக்கு நேராக செல்லாதபடிக்கு ராஜா, நிர்விசாரமாய் இராதபடிக்கு தகப்பனே, உம்மை புறக்கணித்துக் கொண்டு நிராகரித்துக் கொண்டே இராதபடிக்கு ராஜா தகப்பனே, நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய பிள்ளைகளாய், பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிறவர்களாய் மாற்றுங்க ராஜா. இதோ நீர் தகப்பனே ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ஒரு ஆத்துமா கூட அழிந்து போவது உமக்கு விருப்பம் இல்லையே. எல்லாரும் ரட்சிக்கப்பட நீர் சித்தமாயிருக்கிறீரே. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. என் தேவன் கிருபையோ இறங்குவீராக தகப்பனே. உம்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா, உம்மை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. இன்னும் அதிகமாய் ஒரு உண்மையான மனம் திரும்புதல் ரட்சிப்பு தகப்பனே, ஒரு மறுரூபமாக்கப்படுதல் அப்பா ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள கடந்து வரட்டும் தகப்பனே. தீமா நதர போஷ பலகதரமோ ரீமாக்கமோ லகந்தனகாதனமோ உம்முடைய பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ராஜ்யத்துக்கு நேராக மக்கள் திரும்பட்டும் ராஜா. அழிவிலிருந்து தப்பி பிழைத்திருக்கட்டும் தகப்பனே. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு ராஜா, உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் ஆயத்தமாய் இருக்க, ஜெபத்திலே விழித்திருக்க ராஜா என் தேவன் கிருபை செய்வீராக, இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.